திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி 1 ஜனவரி 2015. அரசுக்கும் வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி ஆகும் என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி கிரான்வில் ஆஸ்டின். உலக சமூக நீதி நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி பிப்ரவரி 20. நிர்வாக காரணங்களுக்காக பிரிக்க வேண்டுமே தவிர பண்பாடு மற்றும் மொழி அடிப்படையில் பிரிக்கக்கூடாது என்று கூறிய குழு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ எஸ்கே தார் குழு. பிரிட்டிஷ் இந்திய அரசு பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கிய ஆண்டு எப்பொழுது? சரியான விடை ஆப்ஷன் டி 1929.